தேவ இரக்கத்தால் ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறீர்களா? இரக்கமுடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மத்தேயு ஐந்து ஏழு. தேவனுடைய இரக்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? நாம் செய்கிற எல்லா தவறுகளை காட்டிலும் பெரியதாக இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே இரக்கத்தை நாம் மக்களிடத்திலே காண முடிவதில்லை. நாம் வேறுபட்டவர்களாக ஜீவிப்போம். தேவனிடத்திலே பெரிய இரக்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம் அல்லவா? நம்முடைய தவறுதல்களை காட்டிலும் மிகுதியான இரக்கத்தை நாம் பெற்றிருப்பதால் அந்த இரக்கத்தையே நாம் பிறரிடத்திலே காட்டுவோம். பிறரிடத்திலே நாம் இரக்கமுடையவர்களாய் இருக்கும்போது தேவன் நம்மிடத்தில் இருக்கிற இரக்கத்தை அவர்களுக்கும் அனுபவிக்க உதவி செய்கிறோம். அன்பின் பரமதகப்பனே, இரக்கமுடைய எங்களை பார்த்து பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறீரே, அந்த இரக்கத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உம்முடைய அன்பிலிருந்து நாங்கள் அந்த இரக்கத்தை கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. எங்களுடைய தவறுதல்கள் எல்லாவற்றை காட்டிலும் பெரிய இரக்கத்தை எங்களிடத்துல காட்டுகிற தேவனே, அதே இரக்கத்தை நாங்கள் பிறருக்கு காட்ட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.